கோபத்தில் நண்பனை கொலை செய்துவிட்டு சிறையில் இருக்கும் தனது கணவனை பார்ப்பதற்காக மகளுடன் புறப்பட்டு போய்க் கொண்டிருந்தாள் குயிலி. 7 வருடங்கள் தீர்ப்பு வழங்கப்பட்டு சிறைக்குள் இருக்கும் கணவனை பார்க்க கடந்த ஒரு வருடமாக வந்து போய்க் கொண்டிருந்தாள் குயிலி. கணவன் சிறைக்கு போனதிலிருந்து தாய் வீட்டில் வசித்து வந்தாள் குயிலி. அவளின் கணவன் ஒரு கொலைகாரன் என்று அவளின் வீட்டிற்கு வந்த உறவினர்கள் கூட தற்போது வராமல் விட்டிருந்தனர். அவர்கள் வராமல் போனதற்கு கொலை மட்டும் காரணமில்லை, குயிலியின் நடத்தையும் தான் காரணமாக இருந்தது. குயிலியின் கணவன் வாசனும் தேவனும் நீண்ட கால நண்பர்கள். வாசன் நடத்தி வந்த தொழில் ஒரு கட்டத்தில் நட்டமடைய எல்லாவற்றையும் விற்றுவிட்டு அரபு நாடு ஒன்றுக்கு வேலைக்காக சென்றிருந்தான் அவன். தன்னுடைய மனைவியையும் மகளையும் இடையிடையே வந்து பார்த்துவிட்டு செல்லுமாறு தேவனிடம் சொல்லிவிட்டு சென்றிருந்தான். அதனால் தேவனும் இடையிடையே வந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை அவ்வப்போது செய்து வந்து கொண்டிருந்தான். ஒரு வருடம் கடந்த போது மெல்ல மெல்ல தேவனுக்கும் குயிலிக்கும் இடையே பழக்கம் அதிகமாகி கள்ள தொடர்பு ஏற்பட்டிருந்தது. இதன் விளைவாக இவர்கள் இருவரும் யாருக்கும் தெரியாமல் ஊர் சுற்ற தொடங்கி இருந்தார்கள். அது அவர்களுக்குள் உடல் ரீதியான தொடர்பையும் ஏற்படுத்தி இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல தன்னுடைய மனைவி தன்னுடன் தொடர்பு கொள்வதை குறைத்துக் கொண்ட போது வேதனை அடைந்தான் வாசன். அதனையும் தனது நண்பனிடம் சொல்லி புலம்பி தள்ளினான் அவன். அதற்கு தேவனும் நான் சொல்லிவிடுறேன், நீ கவலைப்படாத என சொல்லிக் கொள்வான். நண்பனுக்கு துரோகம் செய்கிறேன் என்பதை அவன் மனது சொல்லிக் கொண்டாலும் அவனால் அதிலிருந்து விடுபடவும் முடியவில்லை. குயிலியிடம் அதனை அவன் சொன்னாலும் அவள் பார்க்கலாம் என்ற ஒற்றை வார்த்தையுடன் பேச்சை முடித்துக் கொள்வாள். நாட்கள் செல்ல செல்ல குயிலுக்கு தேவனின் மேல் அதிகமான ஈர்ப்பும் பிரியமும் ஏற்பட்டிருந்தது. அதன் விளைவாக அவனை நச்சரிக்க தொடங்கினாள். தேவன், எனக்கு நீங்க வேணும். எனக்கு வாசன் மேல எந்த ஒரு காதலும் இல்ல. எனக்கு அவரை பிடிக்கல. எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு. நான் அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு வரேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். குயிலி திடீரென அப்படி கேட்ட போது அதிர்ந்து போனான் தேவன். ஏனென்றால் அவன் தன்னுடைய உடல் தேவைக்காக மட்டுமே குயிலியை பயன்படுத்தி கொண்டிருந்தான். அதனால் குயிலி அவ்வாறு கேட்டதும் அவன் அதிர்ந்து போய் நின்றான். இல்ல குயிலி, அப்படி செய்யறது சரியில்லை. இப்ப நாம செய்யறதே பிழைதான். இது அவனுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை வரும். இதுல அவனை பிரிஞ்சுட்டு என்ன கல்யாணம் செய்தா அவன் சும்மா இருக்க மாட்டான். அதனால அது வேண்டாம் குயிலி, நாம இப்படியே இருப்போம். இல்ல தேவன், எனக்கு நீங்க வேணும். உங்க கூட வாழ விரும்புறேன். நான் அவருக்கு சொல்ல போறேன், நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் என்று. குயிலி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இதெல்லாம் நடைமுறையில சாத்தியம் இல்ல. நாம இப்போ இருக்கிற மாதிரியே இருந்தா போதும். எனக்கு கல்யாணம் பேசுறாங்க வீட்டுல, அப்ப நீயும் போயிருவியா என்னை விட்டுட்டு? நான் விடமாட்டேன், எனக்கு நீ வேணும். வேற ஒருத்திய கல்யாணம் கட்ட விடமாட்டேன். ஐயோ புரிஞ்சுக்க குயிலி, அவன் என் ஃப்ரெண்டு, அவனுக்கு செய்ததே துரோகம். இதெல்லாம் சரி வராது, கல்யாணம் கட்ட முடியாதுமா. அப்படி இல்ல தேவன், எனக்கு நீதான் வேணும். நான் வாசன் கிட்ட சொல்லுறேன் நம்ம உறவை பத்தி. அடியே அவன் கிட்ட சொல்லிராத, அவன் ரெண்டு பேரையும் கொலை பண்ணிடுவாண்டி. அப்படி ஒன்றும் நடக்காது தேவன், நம்மள அவர் புரிஞ்சுக்குவார். கடவுளே, நான் போறேன், இது வேற எங்கேயோ போய் கொண்டிருக்கு, சரியான பிரச்சனையா ஆக போகுது, நான் போறேன். என்னடா இவ்வளவு காலமும் பழகிட்டு இப்படி சொல்றியே, இனி என்னை தொடக்கூடாது நீ.
அவள் அவ்வாறு சொல்லிய போது இனி தன்னுடைய பாலியல் தேவையை நிறைவேற்றுவது கடினம் என்பதை உணர்ந்து கொண்ட தேவன் அவளை சமாளிக்க தொடங்கினான். அப்படி இல்லம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்க. காதல் வேற, வாழ்க்கை வேற, கல்யாணம் வேற, எல்லாம் வேற வேறதான். நம்ம யதார்த்தத்தையும் புரிஞ்சுக்கணும். இல்லாட்டா பெரிய சிக்கலை கொண்டு வந்துடும். சரி, யோசிக்காத, பாக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இரு. அவனின் ஆறுதலான வார்த்தைகள் குயிலிக்கு நம்பிக்கையை கொடுக்க தொடங்கியது. அதனால் மறுபடியும் இருவரும் உல்லாசமாக இருந்து வந்தார்கள். ஒரு நாள் வாசன் அலைபேசியில் அழைத்த போது குயிலியின் அழைப்பு வேறொருவருடன் தொடர்பு இருப்பதை அவனுக்கு சொல்லியது. ஆனால் மறுபடியும் அவன் அழைத்த போது குயிலி அவன் அழைப்போடு இணைந்தாள். யாரோடு பேசிக் கொண்டிருந்தாய் என்று வாசன் கேட்டபோது ஏதோ ஒருவித பதிலை சொல்லி சமாளித்துக் கொண்டாள் குயிலி. 2 வாரங்கள் ஓடி இருந்தது. திடீரென்று ஒரு நாள் அரபு நாட்டிலிருந்து வீட்டுக்கு திரும்பி வந்திருந்தான் வாசன். குயிலிக்கு தான் வருவதை தெரியப்படுத்தாமலேயே அவன் நாட்டிற்கு வந்திருந்தான். வீட்டிற்கு வந்தவன் மகளும் மாமியாரும் இருப்பதை பார்த்து குயிலி எங்கே என விசாரித்தான். அவள் தனது தோழியின் வீட்டுக்கு சென்றிருப்பதாக மாமியார் சொன்னபோது சரி என்றவன் தன்னுடைய மகளுடன் நேரத்தை செலவழித்தான். மகளுக்கு என கொண்டு வந்திருந்த பொருட்களை அவளிடம் கொடுத்து அவளை மகிழ்ச்சிப்படுத்தியவன் நீண்ட நேரமாகியும் குயிலியை காணாததால் வெளியில் சென்று வருவதாக மாமியாரிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டான். நேராக தன்னுடைய நண்பனான தேவனை சந்திப்பதற்காக அவனுடைய வீட்டை நோக்கி சென்றான் வாசன். நண்பனுக்கென அங்கிருந்து கொண்டு வந்த சில பொருட்களுடன் அவனின் வீட்டை சென்றடைந்த போது தேவனின் பைக் நிற்பதை கண்டான். அப்போது அதன் பக்கத்தில் தனது மனைவியின் பைக் நிற்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தான். ஏற்கனவே எட்டி பார்த்திருந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் ஊருக்கு வந்திருந்த வாசனுக்கு அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துவது போலிருந்தது. நண்பியிடம் போவதாக சொன்னவள் ஏன் இங்கே வந்திருக்கிறாள் என எண்ணியவாறே உள்ளே நுழைந்தான் வாசன். எந்தவித சத்தமும் இன்றி இருந்த அந்த வீட்டினுள் நுழைந்த வாசன் அறையின் உள்ளே இருந்து சத்தம் வருவதை அறிந்து கதவின் ஓரமாக போய் நின்றான். அறையில் உள்ளே குயிலியும் தேவனும் ஒன்றாக படுத்திருந்த காட்சியை சாவி துவாரத்தின் ஊடாக பார்த்து அதிர்ந்து போய் நின்றான் வாசன். நண்பன் தனக்கு துரோகம் செய்து விட்டானே என்ற கோபத்தில் கண்கள் சிவப்பேற பக்கத்தில் இருந்த சமையல் அறைக்குள் சென்று அங்கிருந்து ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு வந்தான். பின்னர் கதவை மெதுவாக தள்ளி பார்த்தவன் அது பூட்டப்படாமல் இருப்பதை உணர்ந்து வேகமாக தள்ளிக்கொண்டு உள்ளே ஓடினான். கட்டிலில் சரசத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இருவரும் திரும்பி பார்த்து வாசனை கண்டு அவசரமாக எழுந்தார்கள். ஆனால் அதற்குள் தேவனின் அருகில் வந்துவிட்ட வாசன் தயாராக வைத்திருந்த கத்தியை எடுத்து அவனின் நெஞ்சில் பாய்ச்சினான். ரத்தம் சீறிப்பாய அங்கேயே சரிந்து விழுந்து இறந்தான் தேவன். உடனடியாக அதே கத்தியை எடுத்து தன்னுடைய மனைவியை வாசன் குத்த நினைத்த போது அவள் அங்கிருந்து தப்பி ஓடத் தொடங்கினாள். அங்கிருந்து தப்பிச் சென்ற குயிலி நேராக காவல் நிலையத்தை சென்றடைந்தாள். அங்கு நடந்ததை கூறி காவல்துறையை அழைத்துக் கொண்டு தேவனின் வீட்டை வந்தடைந்தாள். விரைந்து சென்ற காவல்துறையினர் தேவனின் வீட்டில் கத்தியை கையில் பிடித்தவாறு இறந்து கிடந்த நண்பனின் அருகில் அமர்ந்திருந்த வாசனை கைது செய்தார்கள். இதன் பின்னர் வழக்கு விசாரணை மற்றும் நீதிமன்றம் என யாவும் முடிந்து வாசனுக்கு 7 ஆண்டுகள் சிறைவாசம் என தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அன்றிலிருந்து உறவினர்களாலும் அயலவர்களாலும் தள்ளி வைக்கப்பட்ட குயிலி ஒவ்வொரு முறையும் சிறையில் வாசனை சந்திக்க செல்வாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் அவளை பார்ப்பதை தவிர்த்து விடுவான். தனது மகளை மாத்திரம் அந்த நேரத்தில் பார்த்துக் கொள்வான். தனக்கு துரோகம் செய்த நண்பனையும் பழிவாங்கி மனைவியையும் பார்க்காமல் தவிர்த்து அவள் இனி தனக்கு வேண்டாம் என்ற மிகப்பெரிய தண்டனையுடன் கூடிய தீர்ப்பையும் கொடுத்திருந்தான் வாசன். நல்ல நட்புக்கு துரோகம் செய்தால் கடின தீர்ப்பும் ஒரு நாள் வந்தே சேரும். அன்று இரவு முழுவதும் காஞ்சனாவால் தூங்க முடியவில்லை. புரண்டு புரண்டு படுத்தும் தூக்கம் வராமல் தவித்தாள். காஞ்சனா, இனி உன் கூட என்னால வாழ முடியாது. உனக்கு என்ன பிடிக்கல. அந்த மெசேஜ் போட்டவன் கூடத்தான் நீ வாழ விரும்புற. அவன் கூடவே போயிடு. இனி உன் கண்ணுல முழிக்க நான் விரும்பல. நான் அம்மா வீட்டுல இருக்கிறேன், இங்க வராத. நானும் இனி அங்க வரமாட்டேன். அன்று மாலையில் வேலை முடித்து வீட்டுக்கு வந்திருந்த விமல் மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த காஞ்சனாவின் கைபேசியில் வந்து விழுந்த குறுஞ்செய்தியை திறந்து பார்த்தான். அதில் ஒருவன் காஞ்சனாவுக்கு செய்தி ஒன்று அனுப்பியிருந்தான். அதனை வாசித்து பார்த்தவன் அதிர்ந்தான். ஹாய் செல்லம், சாப்பிட்டியா? என்ன செய்யற? புருஷன் இல்லையா? வருவாரா மாட்டாரா என்று இருந்தது. செல்லம் என்ற வார்த்தை விமலின் மூளையை தாக்கி காஞ்சனாவின் மேல் சந்தேகத்தை உருவாக்கியது. அப்போது குறுஞ்செய்தியின் சத்தத்தை கேட்டு தனது வேலையை முடித்தவாறு மேஜை நோக்கி வந்த காஞ்சனா அங்கே தன்னுடைய கைபேசியை கணவர் பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்தாள். அப்போது அவன் திரும்பி தன்னை முறைத்து பார்ப்பதையும் அவனின் முகம் கோபத்தில் வெடிக்க தயாராக இருப்பதையும் உணர்ந்து பயத்தில் நடுங்கினாள். அப்போது விமல் அவளை நெருங்கி அவளுடைய கைபேசியை அவளிடமே கொடுத்தான். அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என எண்ணி காஞ்சனா பயந்து கொண்டிருந்த போது எதுவும் பேசாமல் குளிக்க சென்றான் விமல். கணவனின் கோபத்திற்கான காரணம் அந்த குறுஞ்செய்தி தான் என்பதை அறிந்த காஞ்சனா அதனை திறந்து பார்த்தாள். அது ஆண் பெயரில் இருக்கும் தனது தோழி ஒருத்தியின் முகநூல் கணக்கில் இருந்து வந்திருப்பதை தெரிந்து கொண்டாள். இதுதான் அவர் கோபத்திற்கான காரணம் என எண்ணியவள் அவனிடம் அது பற்றி விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் எண்ணிக்கொண்டாள். இந்த லூசுக்கு எத்தனை தடவை சொன்ன, இப்படி ஆம்பளை பெயர்ல பேஸ்புக்க வச்சிருந்தா மனுஷன் பார்த்து என்ன சந்தேகப்படுவார் என்று. ஆனா சொன்னா கேக்குறாளா? அதை விட செக்ஸியா மெசேஜ் போடாத என்று எத்தனை தடவை சொல்லிட்டேன். எருமை. மெல்ல வாயை திறந்து தனது தோழியை திட்டிக் கொண்ட காஞ்சனா சமையல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். அப்போது தன்னுடைய கருத்துக்கு அவளின் தோழி சொன்ன கருத்தும் நினைவுக்கு வந்தது. அடியே, ஆண்கள் பேர்ல பேஸ்புக் திறந்தால்தான் இவங்க தொல்லையிலிருந்து தப்பிக்க முடியும். இல்லாட்டா மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். பேஸ்புக்கு வந்து பார்க்க முடியாதுடி, வந்த உடனே வந்துடுவாங்க. சாப்பிட்டியா? என்ன செய்யற? கல்யாணம் ஆயிடுச்சா? தனியா இருக்கிறியா? ஃப்ரெண்டா இருக்கலாமா? போட்டோ போடேன், வீடியோவில் பார்க்கலாமா? வீடியோல அதை காட்டுறியா? சீச்சி, அதெல்லாம் அசிங்கண்டி. இப்படி ஒரே தொல்லை பண்ணுவாங்கடி. என்னதான் இந்த ஆம்பளைங்க புத்தியோ தெரியாது. அதுக்குத்தான் ஆம்பளை பேர்ல திறந்து வச்சேன். இப்போ ஒருத்தனும் தொல்லை பண்றது இல்ல. நிம்மதியா பேஸ்புக் பாக்குறேன். நீயும் அப்படி திற, உனக்கும் ஒரு தொல்லையும் வராதுடி. அவளின் கருத்து சரி என்று காஞ்சனா உணர்ந்தாலும் நான் யாருக்காக பயப்படணும்? நாங்க சரியா இருந்தா ஏன் அவங்களுக்கு பயப்பட வேணும்? எங்க பேர்ல நாங்க திறக்கிறது எங்க உரிமை. அவங்களுக்காக பயந்து இருக்க முடியுமா? நீதான் ஒரு கோழையடி. இவ்வாறு தனது தோழிக்கு காஞ்சனா பதிலளித்து விட்டிருந்தாலும் அவள் ஆண் பெயரிலேயே தனது முகநூல் கணக்கை வைத்திருந்தாள். அதனால் இப்போது தனக்கே பெரிய பிரச்சனையை உருவாகி இருப்பதை எண்ணி கோபம் கொண்டாள் காஞ்சனா. குளித்து முடித்து விட்டு வந்த விமல் உணவு உண்பதற்காக அமர்ந்தான். ஏற்கனவே தயாராக போட்டு வைத்திருந்த உணவை கொண்டு வந்து கணவனின் முன்பாக வைத்துவிட்டு சற்று தள்ளி நின்றாள் காஞ்சனா. அவனுக்கு சாப்பிடும் போது பேசுவது பிடிக்காது என்பதால் அமைதியாக நின்று இருந்தாள். சாப்பிட்டு முடித்தவுடன் இது பற்றி விளக்கம் அளிக்க வேண்டும் என எண்ணியவாறு இருந்த காஞ்சனா அவன் சாப்பிட்டு முடித்ததும் அவனுடைய தட்டை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்குள் நுழைந்தாள். சமையல் அறையில் உள்ள வேலைகளை முடித்தவாறு காஞ்சனா வெளியே வந்தபோது விமல் ஒரு பையோடு பைக்கில் ஏறுவது தெரிந்தது. எங்காவது போய் வர போகிறார் போல என எண்ணியவாறு அமைதியாக இருந்து விட்டாள் காஞ்சனா. சொல்லாமல் போக மாட்டாரே, இப்ப எங்க போறார்? சிந்தித்தவாறு இருந்தவள் சாப்பிடத் தொடங்கினாள். பின்னர் எல்லா வேலைகளையும் முடித்த பின்னர் மணி 10 ஆகியும் கணவன் திரும்பி வராததால் அவனின் அலைபேசிக்கு அழைப்பு விடுத்தாள். அப்போதுதான் மேற்குறிப்பிட்டவாறு காரணத்தை சொல்லி தான் தாயார் வீட்டில் இருப்பதையும் தெரியப்படுத்தினான். அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அவளின் மனதில் வேதனையை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இல்லங்க, அப்படி இல்லங்க, அது அவள் அதற்கான விளக்கத்தை கொடுக்கும் முன்னரே அவளின் தொடர்பை துண்டித்தான் விமல். ஐயோ, நான் என்ன செய்யறது? ஏன் இப்படி செய்யறார்? என் பக்க விளக்கத்தை கேட்கவே மாட்டாரா? என்ன மனுஷன் இவர்? சலித்து போய் வேதனையில் காஞ்சனாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய தொடங்கியிருந்தது. உடனடியாக தனது தோழியின் அலைபேசிக்கு அழைப்பை ஏற்படுத்தி அவளை கண்டபடி திட்டத் தொடங்கினாள் காஞ்சனா. காஞ்சனாவிடமிருந்து இவ்வளவு கீழ்த்தரமான கோபமான வார்த்தைகளை இதுவரை கேட்டிடாத தோழிக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் அவள் திட்டும் போது குறுக்கிடாமல் அமைதியாக அவளின் திட்டுகளை பொறுத்து கொண்டிருந்தாள் அந்த தோழி. பின்னர் இதற்கு ஒரு முடிவு காண வேண்டும் என எண்ணிக்கொண்டவள் காஞ்சனாவிடம் மன்னிப்பு கேட்டாள். ஆனால் அவளின் மன்னிப்பை ஏற்க தயார் நிலையில் காஞ்சனா இல்லை. மாறாக அவளை மறுபடியும் திட்டிவிட்டு அவளின் தொடர்பை துண்டித்தாள். அதோடு அவளின் முகநூல் கணக்கையும் முடக்கினாள். இரவு முழுவதும் தூக்கம் வராமல் தவித்த காஞ்சனா இனி தன்னுடைய எதிர்காலம் எவ்வாறாக போகிறதோ என்ற சிந்தனையில் இரவு முழுவதும் அழுது தீர்த்தாள். மறுநாள் மகளை ஆரம்ப பள்ளியில் விட்டுவிட்டு நேராக கணவனின் வீட்டை நோக்கி சென்றாள் காஞ்சனா. அப்போது அவள் கண்ட காட்சி அவளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. கணவனும் தோழியும் ஒன்றாக சிரித்தபடி பைக்கில் எங்கேயோ சென்று கொண்டிருந்தார்கள். தனது தோழி விமலின் இடுப்பை இறுக்கமாக வளைத்தபடி அவனின் முதுகோடு சாய்ந்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள் காஞ்சனா. இருவரும் சேர்ந்து திட்டமிட்டு தன்னிடமிருந்து பிரிந்து செல்வதற்காக இந்த நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த போது காஞ்சனாவின் மனம் சுக்குநூறாக உடைந்து கொண்டிருந்தது. மன வாழ்க்கைக்கு தேவை உண்மையான பாசத்துடன் கடைசி மட்டும் கூடவே வரும் உறவு. ஒவ்வொருவருடைய குடும்ப வாழ்வில் விட்டுக் கொடுப்பு முதல் முக்கியம். ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். இதுதான் இன்றையவர்களின் வாழ்க்கை. வாழ்க்கை இதுவல்ல. அன்பு எப்பவும் இருக்க வேண்டும். நீ மனம் முடிக்கும் முன் எப்படி வேண்டுமானாலும் இரு. மனம் முடித்த பின் ஒருவருக்கு ஒருவர் உயிராக உறவாக இரு. உங்கள் துணையுடன் அன்பு பகிரப்படாத நேரத்தில் வேறொரு துணையை அன்பை தேடுவது காமத்திற்கு அல்ல, அது பாசத்திற்கு. இன்றைய பல கணவன்கள் நினைப்பது வயிற்றில் பிள்ளையை கொடுத்தோம், உண்பதற்கு உணவு கொடுக்கிறோம், உடுத்த உடை கொடுக்கிறோம், இதைவிட என்ன வேண்டும் என்று. மனைவி எதிர்பார்ப்பது கணவன் தன் மீதான பாசத்தை, அன்பை, அவள் வலிகளை, உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள அவளுக்கு அவன் உயிருக்கு மேலாக உண்மையான பாசத்தை தான் எதிர்பார்க்கிறாள். இதில் குறை யார் மீது? மனைவி மீதா, இல்லை கணவன் மீதா?
சில கணவன்மார் 2-3 குழந்தைகள் பிறந்த பின் மனைவியுடன் நெருங்குவதை தவிர்த்து மாற்றான் தோட்டத்து மல்லிகையை ரசிக்கிறார்கள். ரோஜா இதழை ஒவ்வொன்றாக பிரித்து ரசித்துப்பார். அது போலதான் உன் மனைவி. அவள் அழகிலும் பாசத்திலும் குறைந்தவள் அல்ல. அவளை சரியாக கணவன்கள் புரிந்து கொள்ளவில்லை. அது போலதான் மனைவி மாறும். கணவன்களை அடக்கியாள நினைக்காதீர்கள். தொட்டதுக்கெல்லாம் சந்தேகம் கொள்ளாதீர்கள். ஒரு மனதோடு வாழ்ந்தாலும், மனதை பறிகொடுத்து வாழ்ந்தாலும், மறுமணம் முடித்து வாழ்ந்தாலும் கடந்த காலங்களை பற்றி நினைக்காதீர்கள், பேசாதீர்கள். நாளையதை மட்டும் நினையுங்கள், பேசுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.